சார், ஒரு ஹீரோட்ட ஒரு கேள்வி. குப்பை கதை, லோக்கல் சரக்கு இந்த மாதிரி படம் பண்ணிட்டு இப்படி ஒரு கதையை எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க? இந்த கதைக்குள்ளே எப்படி டிராவல் ஆனீங்க? ஹீரோ சார் தான் பதில் சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதே கேள்வி என்கிட்ட நான் கதை சொல்லும்போது கேட்டார். எங்க மாட்டுக்கு நானும் எனக்கும் அதுக்கு எப்படிங்க பொருந்துவேன், நீங்கள் எப்படிங்க நானும் அது அப்படின்னாரு. மாஸ்டர், நீங்கள் மாடு பிடிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அது சூட் ஆகாது, நீங்கள் மாடு வளர்க்குறவர் தான்.
இல்லை, மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி தான் டோட்டலாக ஓடி போயிருப்பேன். நான் போய் மாடெல்லாம் பிடிச்சா யாரும் நம்ப மாட்டாங்க.
நீங்கள்
அதனால் அதெல்லாம் வேணாம் சார்ன்ட்டேன். அப்புறம் ஃபைட்டெல்லாம் சொன்னார் சார். நான் போய் எல்லாரையும் அடித்து யார் சார் என்ன பார்க்குறது, அதெல்லாம் வேணான்ட்டேன். அதனால் ஃபைட்டையும் பெருசாக வைக்கல.
அதனால தான் ஃபைட்டெல்லாம் கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காகவே வச்சுக்கிட்டோங்க.
இல்லைன்னா
சார் கிட்ட இருந்து ஒரு குத்து சாங் எதிர்பார்த்தோம். இது கதைக்கு குத்து சாங் செட் ஆகலையா? என்ன ரீசன்?
இல்லை,
ஹீரோ சார்.
சாருடைய
அதுதான் நான் எல்லா நிறைய ஹீரோக்கு பண்ணிகிட்ருக்கேன்.
அது மட்டும் இல்லை, சார் வந்து கதையினுடைய போக்கில் அவருடைய மனநிலை வந்து குத்து சாங் ஆடக்கூடிய நிலைமையில இல்லை. மேலும் வந்து இவர் நாங்கள் இன்னொன்று நினச்சேன், சாங்குடைய மாண்டேஜிலேயே வந்து ஹீரோயினி ஆடி இவருக்கு ஆட தெரியாமல் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கூட ஒரு இது பண்ணலாம்னு நினச்சேன். அது சூழல் பண்ண முடியல. இவர்.
மாஸ்டர், இப்போ jallikattu காளைக்கு யாரும் கிட்ட வசதி போக முடியாது. நீங்கள் எப்படி மேட்ச் பண்ணி பண்ணீங்க? அதை பற்றி சொல்லுங்கள் மாஸ்டர்.
இல்லை, அதுக்கிட்ட பழகுறதுக்கே எனக்கு ஒரு 15 20 25 நாள் ஆகிடுச்சு அதுக்கிட்ட பழகுறதுக்கு. ஏன்னா நிறைய
கேரட்டு, கடலை மிட்டாய், டெய்லி 4 கிலோ கேரட்டு, கடலை மிட்டாய்.
அந்த கேரட்டு, kadalai mittai தான் அதிகமாக. kadalai mittai கொடுத்தா தான் சீக்கிரம் க்ளோஸ் ஆகும். இல்லைன்னா அதுக்கிட்ட போகவே முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு 2-3 சீனில் பார்த்தீங்கன்னா தூரமாக நின்று தான் முதல் சீனே மாட்டை குளிப்பாட்டுற மாதிரி வச்சிட்டாரு. கிட்டே போகிறதுக்கு அவ்வளோ பயந்தேன். அப்புறம் அது கூட நான் பழகிட்டேன். டெய்லி இதுக்காகவே சீக்கிரம் வந்து அது கூட உட்காந்து பேசிக்கிட்டு நல்லா புரியுது. அதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் அது பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்புது. அப்புறம் ஒரு தடவை கேரட்டுக்குள்ளே அந்த கடலை மிட்டாயெல்லாம் கொடுத்து நான் தள்ளி போய் நின்னா என்கிட்ட திருப்பி வந்து நிற்கும். திருப்பி கொஞ்சம் தள்ளி போய் நின்னா திருப்பி நிற்கும். ஸோ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு மாடு கூட. அது பேர் கருப்பு.